வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி செய்த மிகப்பெரிய ஒரு தவறு. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுகவின் முன்னாள் நிர்வாகி சுயேட்சையாக போட்டியிட்டுள்ளார். அனைத்து பதவிகளில் இருந்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செந்தில் முருகனை நீக்கியுள்ளார். என்ன காரணம்? அதிமுகவின் விதிகளை மீறிவிட்டதாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதியின் எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளராக செந்தில் முருகன் பதவியேற்றுள்ளார். அவரது பணி மிக சிறப்பாக இருந்துள்ளது. கடந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் கூட EVK Elangovan எதிராக ஓபிஎஸ்ஸின் அணியில் போட்டியிட்டார். ஆனால் கடைசி நேரத்தில் வாபஸ் பெற்று மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மன்னிப்பு கடிதத்தை கொடுத்து அதிமுகவில் இணைந்து கொண்டார். தற்பொழுது மீண்டும் அதை இடைத்தேர்தல் வந்துள்ளதால் அதிமுக இந்த இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக தெரிவித்துவிட்டது. அதையும் மீறி செயல்பட்டதன் காரணமாகத்தான் இந்த கட்சி அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாக எடப்பாடி தெரிவித்துள்ளார். ஆனால் செந்தில் முருகனிடம் கேட்டபொழுது அதிமுக இந்த முறை நிச்சயமாக களத்தில் இறங்கியிருக்க வேண்டும், என்னை தேர்வு செய்யாமல் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த இடைத்தேர்தலில் திமுகவிற்கு எதிராக களத்தில் இறங்கினால்தான் 4 ஆண்டுகால திமுகவின் மோசமான ஆட்சியை பற்றி மக்கள் புரிந்து கொள்வார்கள். இது அதிமுகவின் வெற்றியேதான் குறிக்கும், அதிமுகவின் ஒட்டுமொத்தமான வளர்ச்சியை இது குறிக்கும் என்று செந்தில் முருகன் அவர்கள் பேசியிருக்கிறார். ஆனால் அதிமுக இந்த இடைத்தேர்தலை புறக்கணித்தது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும் அதனால் சுயேட்சையாக போட்டியிடுகிறேன், அது கட்சியின் விதிமுறைகளை மீறியிருப்பதாக அவர் கூறுகிறார்கள். நிச்சயம் அதிமுகவின் தொண்டர்களும் மக்களும் என்னை வெற்றியடைய வைப்பார்கள் என்று செந்தில் முருகன் தெரிவித்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக இருக்கக்கூடிய சந்திரகுமார் அவர்களை நிச்சயமாக தோற்கடிப்பேன் என்றும் அனைத்து கட்சிகளின் ஆதரவுகளும் எனக்கு தேவை என்றும், அதாவது திமுகவை தவிர மற்ற கட்சிகள் போட்டியிடவில்லை, நாம் தமிழரும் திமுகவும் தற்பொழுது களத்தில் இறங்கியுள்ளது, இதன் மூலமாக எனக்கு ஆதரவுகள் கிடைத்தால் நிச்சயமாக நான் வெற்றியடைந்து திமுகவிற்கு தக்க பதிலடிகளை கொடுப்பேன். இதுவரை 4 ஆண்டுகளாக எங்களது ஈரோடு கிழக்கு தொகுதியில் எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் கொண்டு வரவில்லை. முதலாவதாக இருந்தவர் மருத்துவமனையிலேயே அனுமதிக்கப்பட்டு இறந்துவிட்டார். அதற்கு பிறகு தேர்வு செய்யப்பட்டவரும் உடல்நிலை குறைவின் காரணமாக இறந்துவிட்டார். தற்பொழுது திமுகவும் ஓராண்டுகளை பூர்த்தியடைந்து வெற்றியை பெற்றுக்கொள்ளும். ஆனால் எங்களது தொகுதி மக்கள் தான் கஷ்டப்படுவார்கள் என்றும், ஆனால் அதிமுக ஆட்சியை கைப்பற்றினால் நிச்சயமாக மாற்றங்கள் நடக்கும். அதன் முதல் படியாகத்தான் இந்த தேர்தலை நான் பார்த்தேன். அதற்காக அதிமுகவுடன் கடிதத்தையும் கொடுத்தேன், ஏற்றுக்கொள்ளவில்லை, சுயேட்சையாக நின்றேன் என்று விளக்கத்தை கொடுத்திருப்பது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.